ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் வெளியான ஒரு சிறுவர் நாவல். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க சி ஆர் தாஸ். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழு அத்தியாயங்கள் இருக்கு. காட்டுல இருந்து வேடர்களால் கடத்தப்பட்டு வந்த சிம்பு திரும்பவும் அதோட நண்பனான மிட்டுவோட சேர்ந்துதா இல்லையாங்கிற கதையை தொடர்ந்து பார்க்கலாமா? கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் இருபத்தி ஏழு. கடல் காடுகள். ஆரம்பத்தில் லாரி சமவெளியில் பயணம் செய்தது. சிம்பு சற்று நேரம் கூட உறங்கவில்லை. இருட்டில் எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. சிம்பு தன் காட்டுக்கு திரும்புகிறது. மீசைக்காரனின் வலையில் மாட்டிக்கொண்ட பிறகு என்னென்ன சம்பவங்கள் நடந்துவிட்டன, எவ்வளவோ அனுபவங்கள். மீசைக்காரனிடமிருந்து தப்பித்து பல நாட்கள் அலைந்து திரிந்து இறுதியில் ஒரு மாணவர் விடுதியின் மேல் மாடத்தில் தஞ்சமடைந்தது. முதன் முதலாக பழனி வந்து சமாதானப்படுத்தியது. பிறகு குட்டிராமனுடனும் பழனியுடனும் சேர்ந்து தெருக்களில் வித்தை காட்டியது. சிம்பு சர்க்கஸின் ஆரம்பம், முனியப்பன் பொன்னி முதலான நண்பர்கள், ஜெமினி சர்க்கஸின் வரவு. அவர்கள் சிம்புவை விலைக்கு கேட்டபோது பழனி தரமாட்டேன் என்று உறுதியாக சொன்னது. பழனியின் மரணம், விலங்கு காட்சி சாலையில் வாழ்ந்த வாழ்க்கை, மிட்டுவிடமிருந்து வந்த செய்தி, மீண்டும் காட்டுக்கு செல்வதற்கான ஆவல், விலங்கு காட்சி சாலையை புத்தூருக்கு மாற்றுவதற்கான முயற்சிகள், கடைசியில் சிம்பு இதோ காட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் நினைத்து பார்த்தது சிம்பு. குளிர்ந்த காற்றில் கண்கள் மூடி உறங்கியது. அதன் மனதில் நிறைந்திருந்தது காடு. வெளிச்சம் உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு அடர்ந்த காடு. ஆனால் சிம்பு ஒரு கடற்கரைக்கு வந்திருந்தது. எழுந்தெழுந்து வந்து மோதிய அலைகளை அது வியப்புடன் பார்த்தது. மழை பொழியும் போதும் புயல் வீசும் போதும் காடு இது போன்றுதான் சத்தமிடும் என்று நினைத்தது. பெரும் கடலது. கடலிலிருந்து ஒரு உருவம் மெதுவாக எழுந்து வந்தது. அந்த உருவம் சிம்புவை கடலின் அடித்தளத்திற்கு அழைத்துச் சென்றது. ஆமாம், ஒரு புதிய வழி ஆழ்கடலை நோக்கி செல்கிறது. கடலின் அடியில் இதோ பெரும் மரங்களும் புதர்களும் செடி கொடிகளும் சிம்பு பிறந்து வளர்ந்த காடு. ஆமாம், அதுதான். சிம்பு மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்தது. அது கடலின் அடியில் உள்ள காட்டில் பெருமரத்தில் ஏறியது. கிளைகளில் ஊஞ்சலாடியது. செக்க சிவந்த பழங்களை தின்றது. அங்கேயும் தன் குரங்கு நண்பர்களை பார்த்தது. அவற்றிடம் தமாஷ் பேசியது. அனுபவங்களை பகிர்ந்து கொண்டது. ஆழ்கடலில் உள்ள யானைகள் மிக பெரியதாக இருந்தன. அவற்றின் நீண்ட வளைந்த தந்தங்களும் நீளமான தும்பிக்கைகளும் பார்ப்பதற்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தன. கடலின் அடியில் உள்ள மரங்களின் இலைகளில் சூரிய வெளிச்சம் பதிந்தது. என்றாலும் எல்லா இலைகளும் இளம் சிவப்பு நிறத்தில் இருந்தன. மண்ணும் சிவப்பு நிறமாகத்தான் இருந்தது. கடலடியில் மான் குட்டிகள் கூட்டம் கூட்டமாக ஓடுவது அற்புதமான காட்சியாக இருந்தது. வெண்மையாகவும் மென்மையாகவும் இருந்த முயல்கள் தங்கள் நீளமான காதுகளை ஆட்டிக்கொண்டு அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தன. கடலில் சூரியன் எங்கு உதிக்கும் என்று சிம்புவுக்கு தெரியவில்லை. அங்கு கிழக்கு எது, மேற்கு எது என்றும் தெரியவில்லை. சூரிய வெளிச்சம் சுரீர் என்று சுடவில்லை. கதகதப்பாக இருந்தது. ஒரு பெரிய சத்தம் கேட்டு சிம்பு திடுக்கிட்டு விழித்தது. லாரி பிரேக் போட்டு நின்ற சத்தம்தான் அது. அப்போதுதான் சிம்புவுக்கு தான் ஆழ்கடலின் மலைத்தொடர்களில் இல்லை என்பது புரிந்தது. அதெல்லாம் கனவுதான் என்று உணர்ந்தது. ஓட்டுநரும் உதவியாளரும் தேநீர் குடிப்பதற்காக இறங்கிச் சென்றார்கள். சற்று நேரத்திற்கு பிறகு அவர்கள் திரும்பி வந்தார்கள். எங்கோ ஒரு கடிகாரம் மூன்று முறை மணி ஒலித்தது. வண்டி மீண்டும் புறப்பட்டது. இப்போது மலை மீது ஏறத் தொடங்கியது. குளிர் அதிகரித்து அதிகரித்து வந்தது. மலைத்தொடர்களின் இடையே சென்றது லாரி. சிம்புவின் மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சி. கனவும் நினைவுமான ஒரு மனநிலையில் லயித்திருந்தது அது. அத்தியாயம் இருபத்தி எட்டு. விடுதலை. லாரி உயரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. வளைவில் திரும்பிச் செல்லும் போது வாகனம் மிகவும் நடுங்கியது. தூரத்தில் நீண்ட மலைத்தொடர்கள் இயற்கை அழகின் பொக்கிஷமாக இருந்தன அவை. சிம்பு மேலே மேகங்களை பார்த்தது. மேகங்களை மறைத்தபடி மெல்லிய பனிப்படலம் சூழ்ந்திருந்தது. கனவில் பார்த்த கடலடி மலைத்தொடர்களும் இந்த மலைத்தொடர்களும் ஒன்றை ஒன்று மிஞ்சும்படி அழகாக இருந்தன. தன் குழந்தை பருவ வாழ்க்கையை மனதில் அசை போட்டது சிம்பு. இன்பமும் துன்பமும் கலந்த அந்த காட்டு வாழ்க்கை, குரங்குகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்த அந்த வாழ்க்கை, ஏதாவது சச்சரவிட்டு அடிக்கடி அம்மாவை அழவைக்கும் அப்பா, மிட்டுவுடன் காட்டில் சென்ற பயணங்கள், யானை கூட்டங்களுக்கு அடியில் புகுந்து புகுந்து விளையாடியது, மான்களும் முயல்களும் பயந்து ஓடும் காட்சி, கரடி குட்டியின் குறும்புத்தனங்கள், பயந்தாங்கோலிகளான சிங்கக்குட்டிகள், காட்டு குதிரைகளின் குளம்படி சத்தங்கள், காட்டெருமைகளின் ஓட்டம், மயிலின் ஆட்டம், குயிலின் பாட்டு, அம்மா குரங்கின் மரணம், கடைசியில் அடிமைத்தனம், காத்திருக்கும் வரை வலையில் மாட்டிக்கொண்டது. சில்வண்டுகள் கத்தத் தொடங்கின. ஏற்றத்தில் ஏறிக்கொண்டிருக்கிற லாரியின் திணறல் ஒலியில் சில்வண்டுகளின் ஓசை கலந்து மறைகிறது. இனிமையான குளிர் உடலை தழுவியது. கண்கள் மூடி கனவுக்குள் மூழ்கியது சிம்பு. வளைவுகளில் ஏறி மலை உச்சியில் வண்டி நின்றது. இனி சற்று ஓய்வெடுக்க வேண்டும். உதவியாளர் லாரியின் பேனட்டை திறந்து வைத்தார். அப்போதுதான் பொழுது விடிய தொடங்கியது. சற்று நேரம் கழித்து சிம்பு எழுந்தது. அது நெளிந்து நெளிந்து செல்லும் மலைப்பாதையை பார்த்தது. வானத்தை முட்டும் அளவு உயர்ந்து நிற்கும் மலைத்தொடர்களில் பதியும் காலை ஒளியை பார்த்தது. சிம்பு வசித்த இடம் இன்னும் தொலைவில் இருக்கிறது. எதிர்பாராத வகையில் உதவியாளர் லாரியின் மேலே ஏறி வந்தார். அவர் சிம்புவை பார்த்தார். ஐயோ குரங்கு என்று அலறினார். சத்தம் கேட்டு ஓட்டுநரும் வந்து பார்த்தார். சிம்பு சற்று திடுக்கிட்டது.
பிறகு சீறியது. உதவியாளரை நோக்கி குதித்து தாவி பல்லை இழித்து காட்டியது. அவர் அலறியபடி கீழே குதித்தார். அப்போது ஓட்டுநர் கையில் ஒரு ஆயுதத்துடன் லாரியின் மீது ஏறுவதை சிம்பு பார்த்தது. பிறகு அது சற்றும் தாமதிக்கவில்லை. சிம்பு தாவி குதித்து ஓடி காட்டின் அடர்ந்த பகுதியில் மறைந்தது. அங்கு ஒரு உயரமான மரத்தில் ஏறிக்கொண்டு லாரிக்காரர்களை பார்த்தது. ஓட்டுநரும் உதவியாளரும் சிம்புவை தேடி பார்த்துவிட்டு மீண்டும் லாரியை ஓட்டிச் சென்றார்கள். இந்த தொகுப்புல வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்க அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.